கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்ற முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு இருதயத்தில் அறுவை சிகிச்சை செய்யப்பட வேண்டும், சத்திர சிகிச்சை செய்யப்பட வேண்டும் என கொழும்பு தேசிய வைத்தியசாலையினுடைய பிரதி பணிப்பாளர் ருக்ஷான் பெலன்ன அறிவித்திருக்கின்றார். ஏனென்று சொன்னால் இருதயத்தில் வந்து அவருக்கு உடனடியாக அறுவை சிகிச்சை செய்யப்பட வேண்டியிருக்குது. அவருக்கு வந்து நீரிழிவு நோய் மற்றும் நீர் குறைவு நோய் போன்ற நோய்கள் இருந்தாலுமே கூட இருதயத்தில் வந்து சில சில அடைப்புகள் இருக்குது. எனவே அதற்காக உடனடியாக இருதய அறுவை சிகிச்சை செய்கிறது நல்லம் என்று சொல்லி அவர் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். என்னென்றா தேசிய வைத்தியசாலை இருக்குது தானே, கொழும்பு தேசிய வைத்தியசாலை, அங்கே வந்து வெயிட்டிங் லிஸ்ட், காத்திருப்போருடைய பட்டியல் வந்து நீளமாக இருக்காம். கிட்டத்தட்ட மூன்று வருஷம் கூட காத்திருக்கணுமாம் ஆப்ரேஷன் செய்யறேன்னு சொன்னா. எனவே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் விரும்பினால் தனியார் வைத்தியசாலை ஒன்றில் அவருக்கு பிடிச்ச ஒரு இடத்துல போயிட்டு அறுவை சிகிச்சை செய்து கொள்ள முடியும் என்று சொல்லி டாக்டர் பெலன்ன சொல்லியிருக்கிறார். இப்ப முதல் வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கொழும்பு தேசிய வைத்தியசாலையை விட்டு அங்கால இங்கால அறக்க முடியாது என்று சொன்னா அவர் வந்து கஸ்டடியில வைக்கப்பட்டிருந்தவர். இப்ப வந்து அவருக்கு பிணை கிடைச்சிருக்கிறபடியால அவர் அங்கிருந்து வெளியேறி வேற பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே அவருக்கு மிக விரைவில் இருதயத்தில் அறுவை சிகிச்சை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி டாக்டர் சொல்லியிருக்கார். இதுக்கிடையில இந்த கருத்தை வெளியிட்ட டாக்டர் ருக்ஷான் பெலன்ன அவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி அரசாங்க தரப்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரதி சுகாதார அமைச்சர் இந்த கருத்தை வந்து சொல்லியிருக்கார். இந்த கருத்தை வெளியிட்டதுக்கு மட்டுமல்லாமல் இதுக்கு முதலும் பார்த்தீங்கன்னு சொன்னா ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய உடல்நிலை சம்பந்தமாக ஹாஸ்பிட்டலில் அவருக்கு என்ன நடக்குது என்று சொல்லி அந்த எல்லா தகவல்களையும் முதல் முதலாக வெளியில விட்டதே இந்த டாக்டர் தான், டாக்டர் பெலன் அவர்கள் தான் பிரதி பணிப்பாளர். எனவே அவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை என்று சொல்லி, அப்ப ஏன் இந்த ஒழுங்காற்று நடவடிக்கை எடுக்கப்படுது என்று சொன்னா, இப்ப ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சாதாரணமாக வீட்டில இருந்து போயிட்டு ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருந்தா அந்த தகவலை வெளியில சொல்லலாம். இந்த மாதிரி முன்னாள் ஜனாதிபதிக்கு இந்த மாதிரி சிகிச்சைகள் வழங்கினாங்க அது என்று சொல்லலாம். அது பொதுமக்களும் தெரிஞ்சு கொள்றதுக்கு ஆர்வமாக இருப்பார்கள், ஏன்னு சொன்னால் நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதி என்றபடியால. ஆனா இப்ப வந்து கைது செய்யப்பட்டு போலீசாருடைய பலத்த பாதுகாப்பு கீழே அவர் வந்து சொல்ல போனா குற்றம் சாட்டப்பட்ட ஒருவர், ஒரு கைதி. அப்படித்தான் நாங்க பார்க்கணும். நீதிமன்றத்தால கைது பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு கைதி, அப்படித்தான் பார்க்கணுமே தவிர இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி என்று சொல்லி பார்க்க முடியாது. எனவே கொழும்பு தேசிய வைத்தியசாலையினுடைய பிரதி பணிப்பாளர் டாக்டர் பெலன்ன வந்து அதை மறந்துட்டார் நினைக்கிறேன். எல்லா ஊடகங்களையும் கூப்பிட்டு வச்சு இன்றைக்கு இவருக்கு என்ன சிகிச்சை கொடுத்தனாங்க, இப்படி இருக்கார் அப்படி இருக்காருன்னு சொல்லி எல்லா தகவலையும் வெளியிட்டதன் காரணமாக அது சட்டத்துக்கு விரோதமானது. ஒரு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்ற கைதி ஒருவர் பற்றின தகவல்களை போலீசாரனுடைய அனுமதி இல்லாமல் அல்லது நீதிமன்றத்தினுடைய அனுமதி இல்லாமல் உண்மையிலேயே வெளியில சொல்ல முடியாது. எனவே அதனை சொன்ன காரணத்துக்காக அவர் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி இப்பொழுது அரசாங்க தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்க்கணும். இதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னா முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் அவர்கள் இன்று பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். பலத்த சிரமங்களின் மத்தியில் பலத்த தேடுதலுக்கு பிறகு அவரை கைது செய்து அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அவருக்கு பிணை கொடுக்கப்பட்டிருக்கிறது.
பிணை வந்து கடுமையான நிபந்தனைகளுக்கு கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் முதலாவது நிபந்தனை என்னன்னு சொன்னால், எப்பெல்லாம் கூப்பிடுறோமோ அப்பெல்லாம் பெறணும் என்று சொல்லி, போலீஸ் கூப்பிட்டாலும் பெறணும், சிஐடி கூப்பிட்டாலும் பெறணும், கூப்பிட்ற நேரமெல்லாம் பெறணும், எங்கும் ஓடி ஒழிக்கக்கூடாதுன்னு சொல்லி. ஏனென்றால் அவர் ஏற்கனவே ஓடி ஒழிச்சவர் தானே. அந்த ஒரு அனுபவத்தில் வந்து நீதிபதி சொல்லியிருக்கிறார், ஓடி ஒழிக்கக்கூடாது, கூப்பிட்ற நேரமெல்லாம் பெறணும், அப்படி விளையாடி திருப்பி கைது செய்து கொண்டே உழுக வைப்போம் என்று சொல்லி. இது முதலாவது நிபந்தனை. ரெண்டாவது நிபந்தனை, சாட்சிகளை வந்து விரட்டக்கூடாதுன்னு சொல்லி. ஏனென்று சொன்னால் அவர் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தானே, சிலவளை மறந்து போயிட்டு இந்நாள் போலீஸ் மா அதிபர் என்ற நினைப்பில் வந்து ஏன்னாடா ஏற்கனவே சில சாட்சிகளை வந்து அவர் விரட்டி இருக்கிறார். எனவே சாட்சிகளை வந்து விரட்ட முடியாது, பேசாமல் அமைதியாக இருக்கணும். ஏதாவது மிரட்டி ஏதாவது விரட்டினா உடனடியாக கைது செய்யப்படுவீர்கள் என்று சொல்லி நீதிபதி வந்து கடுமையான உத்தரவெல்லாம் போட்டு தான் இந்த பிணை வந்து இன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்று இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை. இதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய வழக்கை கையாண்டதும் இன்றைக்கு தேசபந்து தென்னக்கோன் அவர்களுக்கு இந்த பிணை வழங்கிய இந்த வழக்கை கையாண்டதும் வந்து எல்லாமே வந்து ஒரே நீதிபதி தான். கொழும்பு கோட்டை நீதிமன்றத்தினுடைய நீதிபதி வந்து திருமதி நிலுபுலி லங்காபுர அவர்கள், ஒரு பெண் நீதிபதி. இந்த பேர் வந்து அடிக்கடி ஊடகங்கள்ல வந்து கொண்டே இருக்கும், திருமதி நிலுபுலி லங்காபுர அவர்கள். அதே மாதிரி இன்னும் ஒரு பெண் நீதிபதி, இப்ப அண்மை காலமா பாத்தீங்கன்னு சொன்னா ஒட்டிய வழக்குகள் தானே, நிறைய குற்றம் செய்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், அவர் இவர் என்று சொல்லி எல்லாருக்கு எதிராகவும் நிறைய வழக்குகள் நடந்துட்டு இருக்குது. அதுல வந்து அதிகமான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய இன்னும் ஒரு நீதிபதியும் இருக்கிறார். அவாவும் ஒரு பெண் நீதிபதி தான். அவாவினுடைய பேரும் அடிக்கடி செய்திகளில் வந்து கொண்டே இருக்கும். அவாதான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க, கொழும்பு மாவட்டத்துக்கான சிறப்பு நீதிபதி என்று நினைக்கிறேன், தனுஜா லக்மாலி ஜெயதுங்க. எனவே இந்த இரண்டு பெண் நீதிபதிகளும் சேர்ந்து நிறைய தீர்ப்புகளை, நிறைய முக்கியமான வழக்குகளை வந்து விசாரித்து கொண்டு வர்றது ஒரு நல்ல விதமான ஒரு ஒரு சமிக்ஞை என்று சொல்லி நாங்கள் சொல்லலாம். பெண் நீதிபதிகளை வந்து விசாரித்து தீர்ப்பு சொல்றது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீதி வழங்குறது, தீர்ப்பு வழங்குறது வந்து நீதி தேவதை என்று சொல்லுவோம். எல்லா நீதிமன்றங்களையும் அந்த நீதி தேவதை இருப்பா, அவ அவருடைய கண் வந்து கட்டப்பட்டிருக்கும். ஏன்னு சொன்னால் பக்கச்சார்பு இல்லாமல் நீதி வழங்கணும்ன்றதுக்காக. எனவே நீதி தேவதைக்கு பக்கத்தில் பெண் நீதிபதிகள் இருந்து தீர்ப்பு சொல்றது, இந்த மாதிரியான முக்கியமான வழக்குகளில் தீர்ப்பு சொல்றது ஒரு நல்ல ஒரு சமிக்ஞையாக நாங்கள் பார்க்க முடியும். அதே நேரம் முல்லைத்தீவில் வந்து ஒரு இளைஞர் ஒருவர் கொல்லப்பட்டிருந்தவர். முத்தையங்கட்டில் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இராணுவ கேம்புக்குள்ள போக முற்பட்ட போது ஒரு இளைஞர் ஒருவர் கொல்லப்பட்டிருந்தவர். அது சம்பந்தமாக நான்கு சிப்பாய்கள் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்களுக்கும் நேற்று முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றம் வந்து பிணையில் செல்ல அனுமதி வழங்கியிருக்கிறது. அவர்களுக்கும் கடுமையான நிபந்தனைகள் வழங்கி கடுமையான நிபந்தனைகளுக்கு கீழே அவர்களுக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் கைது செய்யப்பட வேண்டிய இன்னும் ஒரு முக்கியமான நபர் தொடர்ந்தும் தலைமறைவாகவே இருக்கின்றார். அவர்தான் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன அவர்கள். இந்த வரைக்கும் ஆள் எங்கேன்னே தெரியல, எங்க இருக்கிறான்னு தெரியல. எனவே அவரை தேடியும் பல போலீஸ் குழுக்கள் இப்பொழுது களத்தில் இறக்கிவிடப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.
எந்த நேரத்திலும் அவர் கைது செய்யப்படலாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அல்லது அவராகவே வந்து நீதிமன்றத்தில் சரணடைய வேண்டும். ஆனாலும் கூட இன்றைய நாள் வரை, இன்றைக்கு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை வரை அவர் தொடர்ந்தும் தலைமறைவாகவே இருக்கின்றார். இதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னா ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு கொழும்பு கோட்டை நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது அவருடைய ஆதரவாளர்கள், கட்சி தொண்டர்கள் என்று சொல்லி நிறைய பேர் வெளியில கூடி தாக்குதல்களை மேற்கொண்டதும், போலீஸுக்கு அடித்ததும், ஆர்ப்பாட்டங்கள் செய்ததும், நீதிமன்ற வளாகத்துக்குள்ள அத்துமீறி நுழைய முற்பட்டதும் என்று சொல்லி சில பல அட்டகாசங்களில் ஈடுபட்டது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதெல்லாமே வந்து கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகி வருது. முன்னொரு காலத்துல இந்த மாதிரி எல்லாம் செய்திருந்தா அதெல்லாம் சாதாரணமாக மக்கள் கடந்திருப்பார்கள். என்ன அதையாவது செய்துட்டு போட்டும், ஆர்ப்பாட்டம் செய்யறா செய்யட்டும், ரோட்டில் இறங்கினா இறங்கட்டும் என்று சொல்லி. ஆனா இப்ப வந்து மக்களுடைய அந்த மனநிலையே மாறிட்டுது. இதெல்லாம் தேவையில்லாத ஆர்ப்பாட்டம், இதெல்லாம் வீணானது, எங்களோட காலம் வந்து மாறிட்டுன்னு சொல்லி எல்லாருக்கும் உணர்ந்து கொள்ற இந்த டைம்ல வந்து நின்று ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டது வந்து உண்மையிலேயே விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கிறது குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு, யார் யாரெல்லாம் அத்துமீறி செயல்பட்டார்களோ, யார் யாரெல்லாம் நீதிமன்ற அந்த நடைமுறையை வந்து பின்பற்றாமல் இருந்தார்களோ அவ்வளோ பேரை பற்றின விவரங்களையும் திற சொல்லி, எனவே அவர்களும் மிக விரைவில் கைது செய்யப்பட்டு வழக்கு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே தேவையில்லாத வேலை பார்த்து இப்ப அவர்களுக்கும் பிரச்சனை வந்துட்டது. ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவாக கொடி பிடிக்க போய் இப்பொழுது சிக்கலில் மாட்டியிருக்கிறார்கள் அவருடைய ஆதரவாளர்கள். என்னன்னு சொன்னா ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிறது சரியா பிள்ளையான்னு கேட்டால் அவருடைய தொண்டர்கள் ஆதரவு கொடுக்கலாம், ஒரு பிரச்சனையுமே இல்லை. அவர் கைது செய்யப்பட்டது உங்களுக்கு கவலையா இருக்கா, அந்த கவலையை வெளிப்படுத்தலாம், ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனா நீதிமன்றத்தோட போய் விளையாடக்கூடாது. வேற இடத்துல நின்று கொண்டு உங்களுடைய உணர்வுகளை வந்து நீங்கள் வெளிப்படுத்தி இருக்கலாம். ஒரு ஜனநாயக நாட்டில் வந்து அது எல்லாத்துக்குமே இடம் இருக்குது, அதெல்லாம் பிழையே கிடையாது. ஆனா நீதிமன்றத்தோட போய் விளையாடினா அது கட்டாயம் பிழை, போலீஸு கடிச்சா அது கட்டாயம் பிழை தானே. எனவே அவர்கள் சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக இப்பொழுது வழக்கு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட இருப்பதாக அடுத்த தகவல் வெளியாகியுள்ளது. உதய கம்மன்பில அவர்கள் இன்று குற்றப்புலனாய்வு பிரிவினரால் விசாரிக்கப்பட்டிருக்கின்றார். நாங்கள் பேச்சு வழக்கில் சொல்லுவோம் இந்த வாயில சனி என்று சொல்லி. அந்த வாயில சனி என்ற அந்த விஷயம் வந்து யாருக்கு பொருந்துதோ இல்லையோ உதய கம்மன்பில அவர்களுக்கு நல்லாவே பொருந்தும். சும்மா இருக்க மாட்டாம அவ்வப்போது ஏதாவது ஒன்று சொல்லி விட்டுருவார். இப்ப இந்த மாசம் ஆகஸ்ட் மாதம் அஞ்சாம் தேதி அவர் ஒரு ஊடக சந்திப்பில் கதைச்ச சில விஷயங்கள் வந்து பிரிவினையை தூண்டுவதாக இருக்குன்னு சொல்லி அவருக்கு எதிராக இப்பொழுது விசாரணை நடத்தப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், தேசிய மக்கள் சக்தி கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு நாட்டில் வந்து யாருமே இனவாதம் கதைக்கக்கூடாது, இனவாதம் கதைக்கவே கூடாது என்று சொல்லி கடுமையான இறுக்கி பிடிச்சு கொண்டு வருகின்றார்கள். அது வந்து கடுமையான குற்றம் என்று சொல்லி திரும்ப திரும்ப சொல்லி கொண்டு வரார்கள். ஏன்னு சொன்னா இந்த இனவாதம் கதைக்கிற ஆக்களால தான் பிரச்சனையே. கதைக்கிற ஆக்கள் வந்து சும்மா காய்ச்சி போட்டு பேசாம விட்டுருவினம். இப்போ உதய கம்மன்பில வந்து ஒரு கூட்டத்தில் பேசுறாருன்னு சொன்னா இனங்களுக்கு இடையில முரண்பாடு வர மாதிரி அவர் பேசி போட்டு தண்டவாடில் போய் பேசாம இருந்துடுவார். ஆனா கீழே இருந்து கேட்கிறாக்கள் அந்த உணர்ச்சி வசப்படுறாக்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அது ஒரு பெரிய சீரியஸான விஷயமா எடுத்து இனங்களுக்கு இடையில வந்து ஒரு முரண்பாட்டெல்லாம் இருப்பினம், இன்னும் ஒரு இனத்தை வந்து தாக்கலாமான்னு தான் யோசிச்சு கொண்டிருப்பினம். எனவே தான் அந்த கருத்து சொல்றாக்கள், கூட்டங்களில் பேசுகிறார்கள், இனவாதத்தை வெளிப்படுத்துறாக்கள் வந்து சரியான கவனமாக இருக்கணும். அவைண்ட வாயை வந்து முதல்ல அடைக்கணும்ன்றது உண்மையில சரியான ஒரு நடவடிக்கை. எனவே உதய கம்மன்பில நாளை தப்பிடுவார், சட்டத்தை காட்டி தப்புவார். நான் அப்படி சொல்லி நான் இப்படித்தானே சொன்னான், அதுக்காக அவரை போய் என்ன செய்ய சொன்னானா அப்படின்னு எல்லாம் கேட்டுருவார். எனவே வந்து உதய கம்மன்பிலக்கு இப்போ கூப்பிட்டு விசாரணை வச்சது ஏன் இந்த இனங்களுக்கு இடையில முரண்பாடு வார மாதிரி கதைச்சனீங்கன்னு சொல்லி. இனவாதம் யாருமே கதைக்க கூடாதுன்றதான் இந்த அரசாங்கம் இறுக்கி பிடிக்கிற ஒரு விஷயமா இருக்குது. தொடர்ந்து இதே மாதிரியான விசாரணைகள் நடத்தி நிறைய பேர்ட்ட வாய்க்கு வந்து பிளாஸ்டர் ஒட்டி விட்டா தான் நாடு அமைதியாக இருக்கும். ஓம் தானே?